அடுத்து சக்ரி என்டர்பிரைசஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க. புஷ்பா தேட்டர் கிட்ட 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஷன் பையிங் ஆபீஸ், இந்த நிறுவனத்துல சமையல் வேலை இருக்கு. எக்கச்சக்கமான சமையல் வேலை வாய்ப்பு இருக்கு. கணபதி பாளையத்துல தங்குற இடத்தோட 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, sky knit printers, accountant female கேட்குறாங்க. அருள்புரம் பகுதி 24,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு, 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அருள்புரம் sky knit printers. Amudha agencies fresher வேலை வாய்ப்பு, எக்கச்சக்கமான ஃப்ரெஷருக்கு தங்குற இடத்தோட மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்குமே தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு கம்பெனி தான் அமுதா ஏஜென்சி. 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. சாமுண்டிபுரம் பகுதியில் இருக்கு. அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் தான் SM associate, அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. 17,000 21,000 சம்பளம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, யார் யாரெல்லாம் கால் பண்ணலாம் அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். இப்ப நான் சொல்ற மாதிரி என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னு. இப்ப சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல 252 நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல என்னென்ன கேட்டகரியில இப்ப கால் பண்ணா உடனடியா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெஷருக்கு இருக்கு, ஹெல்ப்பருக்கு இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, டேட்டா என்ட்ரி இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, மெர்ச்சன்டைசர் இருக்கு, சமையல் வேலைக்கு இருக்கு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. இப்ப நான் சொல்ற கேட்டகரி மட்டும் கால் பண்ணுங்க, இந்த வேலை வாய்ப்பு தேவைப்பட்டா மட்டும். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, டெலிவரி பாய்ஸ் இருக்கு, சேல்ஸ்மேன் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. இதெல்லாம் வாண்டட் இருக்கு இப்ப ரெடியா. செக்யூரிட்டி இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, டிரைவர் பேட்ச் இருக்கு. திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்ட்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கு, டிரைவர் LMV இருக்கு, டிரைவர் ஹெவி இருக்கு, HR assistant இருக்கு, fresher female, overlock tailor, padlock tailor, embroidery operator, sales girl, checker, embroidery helper, e commerce executive, HR manager, fabric follow up, line QC, pattern master, telecaller male female, fabric incharge, sample incharge, godown incharge, lot section incharge, inward outward executive, load man, production manager, production assistant, printing embroidery follow up, admin manager, HR assistant female, electrician, தோட்ட வேலைக்கு நிட்டிங் ஃபோர்மேன், பார்ட் டைம் அக்கௌண்டன்ட்னு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குது. GVS கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எடுக்கலைன்னா 9080829694, 9629529125லேருந்து உங்களுக்கு கால் வரும். GVSோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் இன்னைக்கு.